குலுக்கு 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 நல்லா குலுக்கு அப்படி நல்லா குலுக்கிட்டு போலாம் வாங்க. குலுக்கிறதுனா நல்லா சிரிச்சு வயிறு குலுங்க சொல்றேன், சரிங்களா? அப்புறம் அதுக்கு வேற எதனா சொல்லிருப்பேன். நல்லா சிரிச்சு வயிறு குலுங்க அப்படி நல்லா சிரிச்சு ஜாலியா போலாம், சரிங்களா? அதே மாதிரி இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தவங்க கேட்டாங்க, நீங்க வந்து சந்தானத்தை எங்க போனாலும் புகழ்ந்து பேசிட்டே இருக்கீங்க, அவர் வந்து உங்களுக்கு படத்துல ஃபுல்லாலாம் எதுவும் கொடுக்கவே காணுமே அப்படின்னு சொல்லி. சந்தானம் படத்துல ஃபுல்லா வேணா கொடுக்கலாம், கொடுக்காம இருக்கலாங்க. என் வாழ்க்கையில ஃபுல்லா தாங்க அவர் தாங்க கொடுத்துட்டு இருக்காரு. அது எனக்கு பழகுன ஆளுகளுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி சினிமாவையும் தாண்டி எனக்கும் சந்தானத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. உதாரணத்துக்கு ஏன் இந்த படம் நடிச்சது சந்தானத்தினாலதான். சந்தானத்தோட மேனேஜர் இப்ப ப்ரொடியூசர் ரமேஷ் அவர்கள், அவர் தான் இந்த படத்துக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி டைரக்டர்கிட்ட சொல்லி, இல்லை கூலுக்கு வந்து படம் ஃபுல்லாக வர மாதிரி எதனா ஒரு கேரக்டர் தரலாம் அப்படின்னு சொல்லி, அப்புறம் சம்பளமும் முன்ன பின் இருந்ததால மேனேஜர் செந்தில் சார்கிட்ட பேசி அப்படி இப்படின்னு ஒரு வழியாக கரெக்ட் பண்ணி எனக்கு இந்த படத்தை நடிக்க வச்சார். இப்போ சொல்லுங்க, சந்தானத்தினால தானே இந்த படம் கிடைச்சது. அதனால வரலாறு தெரியாம ஏதோ ஒண்ணு பேசி விட்டு போயிடுறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல இமான் சார், இப்போ வந்து வெயில் நேரம், வெயிலுக்கு ஏத்த மாதிரி தான் பாட்டு போடுறீங்க. குலுக்கு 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 நல்லா குலுக்கு, எனக்கு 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 லக்கு நல்லா கொட்டி கிடக்கு, ஏ குலுக்கு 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 நல்லா குலுக்கு, நடுவுலயும் போட்டிருந்தாரு வாங்கி குலுக்கு அப்படின்னு. இமான் சார், உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. எதுக்கு நன்றி சொன்னாக்கா, இந்த பாட்டுக்காக இல்ல, மயோனே அந்த பாட்டுக்கு சந்தானம் சார் அழகா இருக்காரா, இல்ல அந்த ஹீரோயின் அழகா இருக்காங்களா, இல்ல அந்த 2 பேரும் அழகா இருக்கிறதுக்கு நீங்க போட்ட பாட்டு தான் காரணமா அப்படின்றது தெரியல. சந்தானம் சாருக்கும் இது வந்து அந்த மாதிரி ஒரு மெலோடி அவருக்கும் ஒரு புதுசா தான் இருக்கும். காஸ்டியூம்லாம் பிளாக்ல ரெட்ல நல்லா சூப்பரா இருந்துச்சு. அதுக்கு பாட்டு போட்டு கொடுத்த என் நண்பனுக்கு என் மனமார்ந்த நன்றி இமான் சார். காரணம் என்னன்னா, இங்க நீங்க தான் கிங்கு. ஸோ இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போ நான் சமீபத்தில் ப்ரொமோஷன் பண்றதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டேன். காரணம் என்னன்னாக்கா, நிறைய பேர் சொன்னாங்க, நீங்க தேட்டருக்கே வராதீங்க, நீங்க நடிக்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, நடிக்கல. நானாங்க வேணான்றான். ஒரு ஒரு இயக்குனரும் ஒரு ஒரு தயாரிப்பாளரும் மக்கள் தேட்டருக்கு வரணும் அப்படின்றக்காக தான் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ப்ரொமோஷன் எதுக்கு பண்றாங்க? படத்தை வந்து எல்லாரும் தேட்டருக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் ப்ரொமோஷன் பண்றது. சமீபத்துல போன வாரம் டைரக்டர் ஹரி சார் கூட எவ்வளவு பெரிய இயக்குனர் அவரு, ப்ரொமோஷன் வேணும் அப்படின்றதுக்காக கடை கடையா தெரு தெருவா போய் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வேலையை தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனா தேட்டருக்கு வராத வராதன்னு சொல்லி அது ஒரு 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 கூட்டம் அது ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் நான் சினிமாவை லவ் பண்றதாலதான், சினிமாக்கு சப்போர்ட் பண்றதாலதான் நான் ஏதோ ஒரு ரூட்ல போய் மக்களை வந்து உள்ள கவர் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் நான் அந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு சில தடங்கல்கள் இருந்தாலும் பரவாயில்ல. இப்பவும் சொல்றேன், நீங்க என்னதான் சொன்னாலும் சரி நான் வளர்ந்துகிட்டே தான் இருப்பேன். வர 11ஆம் தேதி சிங்கப்பூருக்கு போறேன் ப்ரமோஷனுக்கு, புரியுதுங்களா? தட்டு, இது என்னுடைய வளர்ச்சி இது, புரியுதுங்களா? நீங்க என்னதான் என்ன தட்டி தட்டி இது பண்ணாலும் வர 11ஆம் தேதி சிங்கப்பூர்ல உள்ள படத்துக்கு நான் இங்க இருந்து அவங்களே என்ன பிளைட் போட்டு கூட்டிட்டு போய் நான் அங்க போய் ப்ரமோஷனுக்கு போறேன். சோ அதனால யாரோட வளர்ச்சியும் யாரும் தடுக்கவே முடியாது. ஆண்டவன் தடுக்கிறத யாராலையும் கொடுக்க முடியாது. அன்பு சார் கொடுக்கறது யாராலையும் தடுக்கவே முடியாது. அன்பு சார், இந்த படத்துக்கு உங்கள்கிட்ட நான் எதையுமே எதிர்பார்க்காம என் நண்பனுக்காக கோபுரம் பிலிம்ஸ்க்காக நான் ப்ரமோஷன் பண்றேன் சார். ஏதோ ஒரு வித்தியாசத்துல ஒண்ணு பண்றேன் சார். இதை நான் இந்த நேரத்துல சொல்றேன் சார். வரும்போது இப்ப இன்னைக்கு மத்தியானம் தான் எனக்கு வந்து அந்த சிங்கப்பூர்காரர் போன் பண்ணி சொன்னாரு, சார் வெள்ளிக்கிழமை மணிக்கு பிளைட் போடுறேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா சனிக்கிழமை மணிக்கு அங்க படம், வெள்ளிக்கிழமை மணிக்கு பிளைட் போடுறேன் சார். நான் சொன்னேன், இல்லைங்க நான் நடிச்ச படம் வருது, என் நண்பன் நடிச்ச படம் வருது, எனது தயாரிப்பாளர் எடுத்த படம் வருது, நான் அந்த படத்தை ப்ரொமோஷன் பண்ணிட்டு தான் வருவேன், அதனால முடிஞ்சா ஈவினிங் போடுங்க, இல்ல 11ஆம் தேதி காலையில போடுங்க அப்படின்னு சொன்னேன். காரணம் இது என்னோட டெடிகேஷன் தாங்க. அது செய்யற தொழிலை வந்து தெய்வமா நினைச்சு பண்றான். இப்ப நிறைய பேர் கேட்டாங்க, நீங்க வந்து அரசியல்ல வந்து ஒரு கட்சிக்கு போய் ப்ரொமோஷன் பண்ண போயிருந்தீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆமா, ப்ரொமோஷன் பண்ண தான் போனேன். என்னை கூப்பிட்டது 4 நாளைக்கு தான் கூப்பிட்டாங்க. திருவண்ணாமலையில போய் ப்ரொமோஷனுக்கு 4 நாள் தான் கூப்பிட்டாங்க. நான் அங்க பண்ணின வேலையை பார்த்து, என்னோட டெடிகேஷனை பார்த்து அந்த அந்த வேட்பாளர் சொன்னாரு, தம்பி நீங்க போகாதீங்க, எனக்கு எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நீங்க இங்கே கூட இருங்க அப்படின்னாரு. அதற்கு காரணம் உண்மை, உழைப்பு, நேர்மை தான். நம்ம அந்த இடத்துல போயிட்டு சும்மா நேரத்துக்கு ஊழ கும்பிடு போடாம அவங்க என்ன, நான் வந்து அந்த கட்சியை சேர்ந்தவன் இல்ல இல்லையா, இருந்தாலும் என்னை நம்பி ஒரு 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 தொழிலை கொடுக்கும்போது அதுக்கு நான் நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும் இல்லையா? அதனால அவங்க என்னுடைய டெடிகேஷனை பார்த்து நீங்க இருங்க தம்பி அப்படின்னு சொன்னாங்க. இதை நான் எதுக்காக சொல்றேன்னாக்க, நான் செய்யற வேலையை நான் வந்து ரொம்ப ஆத்மாத்மா செய்யறேங்க. அதுதான் நீங்க என்ன தட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை பத்தி எதுவும் இல்லை. நான் வந்து இப்ப தண்ணி உள்ள போட்ட பந்து மாதிரி நீங்க இங்க அடிச்சீங்கன்னா நான் அந்த பக்கம் வெளியில வரேன் நான். புரியுதுங்களா? எனிவே இந்த படம் இங்க நான் தான் கிங்கு மிகப்பெரிய வெற்றி அடையும் கண்டிப்பாக. ஏன்னா இது வந்து ஒரு கருத்து சொல்றது, குருத்து சொல்றது அப்படிலாம் இல்ல. நல்லா ஜாலியா இந்த சம்மருக்கு வரலாம். வந்துட்டு குலுக்கு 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 நல்லா குலுக்கு அப்படி நல்லா குலுக்கிட்டு போலாம் வாங்க. குலுக்கிறதுனா நல்லா சிரிச்சு வயிறு குலுங்க சொல்றேன், சரிங்களா? அப்புறம் அதுக்கு வேற என்ன சொல்லிருப்பேன், நல்லா சிரிச்சு வயிறு குலுங்க அப்படி நல்லா சிரிச்சு ஜாலியா போலாம், சரிங்களா? தம்பி ராமாயணா நடிச்சிருந்தா நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். PRO Nikhil Murugan சாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர் முதல்ல நன்றி சொல்லிட்டார்.
இல்லப்பா, போதும்பா, போதும், நன்றி. ஒரு கலைஞனை நீங்க தான் அப்படி இப்படி தட்டி கொடுத்தாதாங்க அப்படி வளர்றது இல்லையா? Thank you, thank you.
Thank you.